ஒரு கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தலைவனுடைய பொறுப்பா இருக்கணும். தங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் நினைக்க வேண்டும். அது மாதிரி ஒரு இயக்கம் நல்லா இருக்கணும், அந்த இயக்கம் ஆளுங்கட்சியா வரணும்னு தலைவர் நினைக்கணும். ஆனா பழனிசாமி பொதுநலத்தை விட்டுவிட்டு சுயநலத்தை மட்டுமே தன்னுடைய உயிர் மூச்சாக கருதி செயல்படுவதால் இந்த வழக்கு இவ்வளவு நாள் இழுத்து கொண்டே போகும். பழனிசாமியை தவிர்த்து விட்டு அதிமுகவில் அனைவருமே ஒன்றிணைய வேண்டும், AIADMK ஒற்றுமைப்பட வேண்டும், AIADMK ஒருங்கிணைய வேண்டும், AIADMK மீண்டும் தமிழகத்தில் ஆள வேண்டும் AIADMK என்பதைத்தானே எல்லோரும் நினைக்கிறோம். ஆனால் யார் வந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இவர் வேண்டாம் அவர் வேண்டாம், பதவி கொடுத்தவர் வேண்டாம், பதவிக்கு காரணமாக இருந்தவர் வேண்டாம், பழனிசாமியை ஆளாக்கியவர் வேண்டாம், சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம், ஐயா OPS வேண்டாம், யாரும் வேண்டாம், நான் மட்டும் இருப்பேன் என்றால் எப்படி வெற்றி பெறுவது? எப்படி ஒரு இயக்கம் இயக்கமாக இயங்க முடியும்? அதனால பழனிசாமியுடைய பதவி ஆசையும் பதவி வெறியும் இந்த வழக்கை இவ்வளவு நாள் நீட்டிக்கிறது.